தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ரிஷப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்ட கூப்பிட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரிஷப ராசி சுக்கர பகவானால அதாவது உங்களுடைய அதிபதியால அடுத்து இருபத்தி நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் ஏதாவது அதிர்ஷ்டங்கள் நமக்கு எட்டி பார்க்குமா இல்ல இப்படியே வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போயிடலாமாங்கிற நிலையே தொடர்ந்து இருக்குமா ஒரு நல்ல காலம் நல்ல காலம் எதிர்பார்ப்புக்கு ஏதாவது பதில் இருக்கா எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க பொதுவா ராசி அப்படின்னாவே ரொம்ப நீங்க அழகானவங்க பேச்சல திறமசாலிங்க பேசியே மயக்கிறான் நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுறான் மேடம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு இல்லைங்களா அந்த மாதிரி இவங்க பேசினா இருக்கவங்க எல்லாரும் கை கட்டி கேட்பாங்க கேட்டுட்டாலும் அட போமாங்கிட்டு என்ன பேசிட்டு இருக்க நீ என் பேச்செல்லாம் யாராவது கேக்குறாங்களா அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க ஆனா உங்க மனசை தொட்டு சொல்லுங்க நீங்க சொல்றது யாரெல்லாம் கேட்கல எல்லாரும் கேட்டாங்க அதாவது நீங்க கீழே விழாத வரைக்கும் நீங்க உயர்வ இருந்த வரைக்கும் இப்ப நீங்க கஷ்டப்படுறப்ப சொல்லுவாங்க இல்லையா நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க ஜெயிச்சு நீங்க சொன்னா கேப்பாங்க இது ரிஷபம் வந்துட்டு வாழ்க்கையுடைய சூட்சமாய் எடுத்துக்கணும் முதல்ல நீங்கள் வளர்வதற்கு என்ன வழி நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயங்களில் கராரா இருக்கணும் பண விஷயமா இருக்கட்டும் இல்லை நம்மளுடைய தொழில் விஷயமா இருக்கட்டும் இல்லை உத்தியோக விஷயமா இருக்கட்டும் குடும்ப விவகாரமாக இருக்கட்டும் கணவன் மனைவி குடும்பம் இந்த மாதிரி எதுலையுமே ஒரு கட்டுப்பாடுங்கிறது ரிஷபத்திற்கு தேவை அதே போல அதிக ஆசையை விட்டுறணும் அப்படி என்னமா நாங்கள் ஆசைப்பட்டோம் என்ன கொள்ளையா அடிக்க போறோம் இல்ல யாரையாவது வந்துட்டு புடுங்கிட்டு வரலனா நினைச்சோம் சத்தியமா அதை நான் சொல்ல மாட்டேங்க ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையானவங்க அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானை அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க இயல்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க அழகாவும் இருப்பீங்க ஒரு சாதாரண ஒரு சட்டையோ ஒரு நூத்தம்பது ரூபாய் புடவை கட்டினாலும் ஒரு நூறு நூத்தி ஒரு ட்ரெஸ் போட்டாலுமே அழகா தெரிவிங்க நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அக்கா மொத்த கூட்டமும் உங்களை வந்து கவனிக்கும் எப்படி அழகா இருக்கா நம்ம இவ்வளவோ வந்து பயன்படுத்தினாலும் இன்னும் தெரிய மாட்டேங்குது இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கு உங்க மேல இத வந்து நான் வேற விதமா சொல்லணும்னா பொறாமை அதிகமா இருக்கக்கூடிய ராசி உங்களுக்கு கண் திருஷ்டி ஓவர் ஓகேங்களா விட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சுத்தி போடுறதா இல்ல மிளகா சுத்தி போடுறதா இல்ல உங்களையே தூக்கி வந்து பார்த்து சுத்தி எதுல போடுறதுன்னு தெரியல அந்த அளவுக்கு கண் திருஷ்டி ஆஹா ஓஹோன்னு இருக்குங்க மற்றவங்களாம் வாயடைச்சு போகக்கூடிய அளவுக்கு நல்லா இருந்திருப்பீங்க திடீர்னு பார்த்தா தொப்புன்னு கீழே விழுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை இப்ப வந்து உடஞ்சு போன பூசணிக்காய் மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கு இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது அதாவது இந்த பூசணிக்காயில் அந்த குங்குமம் சில்லறையெல்லாம் போட்டு உடச்சாக்கா ரத்த கலரில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் இப்ப நம்ம வாழ்க்கை நிலை இருக்கு அம்மா புட்டு புட்டு சொல்றியேமா உண்மைதான் என்ன இப்ப யாரும் மதிக்கிறது இல்ல குடும்ப உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புழுவை விட ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன் எல்லாருக்கும் கை கட்டி பதில் சொல்லிட்டு இருக்கேன் ஆனா ஒட்டுமொத்தமா நான் இந்த நிலையை அனுபவிக்கிறது காரணம் எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் கொஞ்சம் பாடு வச்சேன் ரிஷபத்துடைய குமுறல்கள் நான் சொல்லிட்டு இருக்கேங்க சோ எந்த தெய்வம் எனக்கு வந்து கை கொடுக்கும் நான் இப்படியே இருந்துருவேனா இல்ல நான் தெய்வத்தை கும்பிட விட்டுருட்டுமா அட போங்கடா அப்படின்னு போயிடலான்னு தோணுது ஆனா நான் அந்த மாதிரி போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சுத்தி இருக்கக்கூடிய நிலை என்னங்கிற ஒரு யோசனை அப்படியே புடிச்சு நிக்கிறேங்க அட சதா நேரமும் என்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா நான் மட்டும் இந்த தவறுக்கான இந்த அசிங்கத்துக்கான இந்த அவமானத்துக்கான காரணத்தை விரிவா பேச ஆரம்பிச்சா ஒருத்தரும் நிலையா நிற்க மாட்டாங்க அப்புறம் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல இவ்வளவு நாளா நான் வந்து கஷ்டப்படுறதுக்கான ஒரு பலனே இல்லாம போயிடும் இப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பொருத்தமாகுதுன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமா அப்படின்னு பதிவிடுங்க ஏன்னா மத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டும் ஏன் அப்படின்னா அப்போ அடுத்து நம்முடைய வாழ்க்கை நிலையை மாத்துறதுக்கான ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்றப்ப அத நீங்க ஃபாலோ பண்ணிப்பீங்க வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறுறதுக்கு ஒரு தூண்டுகோளா இருக்குமா சரி இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் பூமியுடைய தத்துவத்துல பிறந்திருந்தாலும் பூமியுடைய தத்துவ ராசி தான் நீங்க இவ்வளவு பொறுமை ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து பேசுங்க பேச வேண்டிய நேரத்துல பேசுங்க அதாவது கொஞ்சம் பேசுற நேரம் கெஞ்சி நேரம் நேரம் பேச வேண்டிய எல்லாமே எல்லா கோபமாயும் பொறுமையா இருந்து மிதிச்சிட்டு தான் போகும் ஏமா நீ நாய் எல்லாம் பேசுற தப்பா எடுத்துக்காதீங்க ஒரு வார்த்தையில் நான் பேசிட்டேன் ஏன் அப்படி சொன்னா இப்போ நாய் அப்படிங்கிறது நன்றி உள்ளதுங்க அது அடுத்தப்பட்ட விஷயம்ங்க ஆனா வந்துட்டு குறைக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கு நல்லவங்க கெட்டவங்களை தெரியாது எடுத்த உடனே ஆட்கள் வந்து நம்ம வீட்டு முதலாளி பழகுறாங்க அடிக்கடி வராங்களா போறாங்களா அமைதியா இருக்கும் ஆனா நாயுடைய குணாதிசயம் என்ன குறைக்கிறது காரணமே இருக்காதுங்க ஓகேங்களா அது போலதான் இப்போ நம்மள வந்து போறவங்க வரவங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க அந்த நிமிஷம் ரிஷபத்துடைய மனசு எப்படி இருக்கு தெரியுங்களா ஓங்கி ஒரே அடிதான் சுருண்டு படுத்துனா எந்திரிக்க மாட்டேன் அப்படி ஒரு குமுறல் இருக்கு ஆனா ரிஷபத்துடைய தன்மை என்ன எதுவும் பேச மாட்டாங்க அமைதியா தலை குனிஞ்சு நிப்பீங்க ஏங்க யாருக்காக நீங்க தப்பே செய்யல அதை சரி பண்ண போனீங்க ஒரு பிரச்சனைய குடும்பத்துடைய நலனுக்காக மத்தவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துக்காக ஏதோ ஒண்ணு பண்ண போனீங்க அது வந்து தப்பா போயிடுச்சு அது சரி செய்யறதுக்கான வாய்ப்பே கொடுக்காம போற வரவங்க எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா எங்க நம்ம மனசு வந்து ரணமா உ போட்டுட்டு இருக்காங்க நம்மளும் ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு எழுந்து நிக்கிறோம் திரும்பவும் உடச்சிடறாங்க இல்லையா இப்படி உடைந்து போன மனம் கொண்ட ரிஷபத்திற்கு இந்த உங்களுடைய அதிபதியுடைய பெயர்ச்சி சாதகம் யோகம் அப்படின்னு நான் சொல்றேங்க இப்ப நீங்க கேப்பீங்க அப்படி ஒரு யோகமும் சாதகமும் இருந்தா என்னுடைய வாழ்க்கை நிலை கொஞ்சம் நல்லா இருந்தா போதும் சரி பண்ணா போதும் தொண்ணூறு சதவீதத்தை கூட நான் போறேன் இப்படி இல்லையா நூத்துக்கு எண்பது சதவீதம் சரி பண்ணிடலாங்க எப்படினா சுக்கர பகவானுடைய அருளால ரிஷபத்திற்கு பணம் கொட்டும் திருமண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ரிஷபத்துக்கு யோகம்தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கடகராசியில் இருக்க இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் அதே போல சுக்கர பகவான் என்ன பண்றாரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரார் கடக ராசி யாருடைய வீடு சந்திர பகவானுடைய வீடு அவருக்குரிய ஆள் யாரு குரு பகவான் சோ குருவுடைய வீட்டுல சுக்கர பகவானுடைய ஆட்சி அது சேர்க்க கூட்டணி எது வேணா வச்சுக்கலாம் அதே போல கண்ணில செவ்வாய் கும்பத்துல ராகு மீனத்துல சனி பகவான் சனி பகவான் எப்படி இருக்கார் வக்ரமா இருக்கிறார் அந்த வகையில பாக்குறப்போ காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் அடுத்து இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்க ராசி அதிபதியான சுக்கரன் தனஸ்தானத்தை தனக்காரகனோடு சேர்ந்திருக்கிறது யாரு குரு சுக்கர யோகம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குது வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும் எதிர்காலத்தை பத்தின கனவுகள் எல்லாமே நீங்க ஒரு கோட்டை கட்டி வச்சிருந்தீங்க இல்லையா அந்த கோட்டையை நீங்க இப்ப வந்து நெஜத்துல கட்டலாம் அதே போல சனி பகவான் லாபத்துல தான் வக்கரமா அமர்ந்திருக்கிறார் இதனால மிகப்பெரிய தொழில் தொடங்கி வெற்றி அடைய பார்க்கலாம்ங்க பார்ட் டைம் ஜாப் பண்றது கூடுதல் வருமானம் இது போன்ற எண்ணங்கள் இப்போ தோன்றும் அதை வந்து நீங்க தாராளமா முயற்சி பண்ணுங்க வெற்றி நிச்சயம் பண வரவு குறிப்பு வந்து அதிகமாக இருக்குங்க சுக்கர பகவான் தனஸ்தானத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறதுங்கிறது பண வரவை அதிகப்படுத்தும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாக்கு ஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறதுனால வாக்கினால பலர் வந்து வசப்படுத்தலாம் வசியப்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு இப்ப இன்னும் சிறப்புன்னு சொல்றேன் முக வசீகரம் இருக்கு பேச்சு வசீகரம் வந்து பெருகும் எப்படியாவது பணம் சம்பாதிக்கிற எண்ணத்திலையும் முயற்சிகள்லையும் இருப்பீங்க படிச்சவங்க ஆன்மீகவாதிகளோட தொடர்பு ஏற்படும் குடும்ப பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையா இருப்பீங்க அம்மா குடும்பம்தான் எனக்கு முதல் எதிரி இப்ப மாறுவாங்க அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்ப சரியாகும் தொழில்னு எடுத்துட்டோம்னா புதன் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார் பேச்சு கம்யூனிகேஷன் இதெல்லாம் அதிகமாகும் ஆடிட்டிங் வணிகம் ஜோதிடம் கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும் இரண்டாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து வேலை வாய்ப்பு கொடுக்கிறாருங்க ரிஷப ராசியில பலர் வந்து பெயர் மாற்றம் செய்து கொள்வீங்க முக்கியமான ஒப்பந்தங்கள்ல இந்த மாதம் கையெழுத்து போடுவீங்க அடுத்து ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் இந்த மாதம் ஆறாம் இடத்துல தொடங்கி ஏழாம் இடத்துல முடிகிறாரு ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் புதிய செயல்பாடுகள்ல இறங்குவீங்க வேகம் பெருக்கெடுக்கும் ஒட்டுமொத்தமாக குடும்ப உழைப்பை உங்களுக்காக அர்ப்பணிக்கும் இப்போ ரிஷபராசிகளும் யோசிப்பீங்க டே இந்த ஒத்துழைப்ப முன்னாடியே கொடுத்திருந்தா இன்னும் நம்ம நல்லா இருந்திருப்போமே அப்படின்னு அதே போல நெருங்கிய நபர்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும் பயணங்கள் நிறைய செய்வீங்க இப்போ நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க இந்த காலகட்டத்தில் குடியிருக்க வீட்டில் வாஸ்து குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாஸ்து கோளாறு தென்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு பள்ளி சத்தம் வீட்டில் இருக்கு அப்படின்னாக்கா தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம் வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க அதே போல தாம்பத்திய வாழ்க்கையில சின்ன சின்ன குறைபாடுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் இதோட படிப்புல கவனம்ங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிஹெச்டி நீங்க பண்ணாலும் சரி அடுத்து தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை அதே போல ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதயத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் வீடு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னா மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறுவீங்க தொழில நல்ல லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு தொழில நல்ல வளர்ச்சி பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது வாராகி அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும் செவ்வாயை சனி பார்க்கறதுனால உங்க பிள்ளைகள் வந்துட்டு முரண் பிடிப்பாங்க ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்க்கறதுனால பிள்ளைகள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும் நீங்க சொல்றத கேட்க மாட்டாங்க என்னப்பா இப்படி பிடிவாதம் யோசிப்பீங்க குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க இந்த ஒரு சிலர் வந்து நம்மளே டாக்டர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீட்டுல நிறைய வைத்தியம் எல்லாம் பார்ப்பீங்க அதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகாதுங்க ஒரு சில விஷயம் கிளிக் ஆகும் பெருசா பாதிப்பை கொடுத்துருங்க உடனடியா மருத்துவர்கிட்ட போய் பார்த்துக்கோங்க அதே போல சனி பகவான் வக்ரப்பட்டிருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா பார்த்து பக்குவமா பண்ணுங்க இல்ல இல்லனா வெயிட் பண்ணி கூட பண்ணுங்க ஏன் அப்படின்னா ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஓகேங்களா இது வந்து இரண்டாவது திருமணம் மட்டும் இல்ல முதல் திருமணமா இருந்தாலும் சரி யார் என்ன ஏது எல்லாம் விசாரிச்சுக்கோங்க ஓகேங்களா வேலையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு பதவி வேலை கிடைக்கும் வாராகி அம்மனுடைய வழிபாடுங்கிறது உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அதாவது சுக்கர பகவான வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு உரியவர் அதிபதி இவருங்க மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அதாவது கணக்கு போட்டோம்னா உங்களுடைய இடம் அப்படிங்கிறது என்ன முதல் வீடு மிதுனம் இரண்டாவது வீடு கடகம்ங்கிறது மூன்றாவது வீடு அப்ப ராசிக்கு மூன்றாவது வீடு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கரன் அமர்வதனால அதாவது இவரே ஆறுக்கு உரியவரா வராரு ஆறாம் இடம் என்ன கடன் நோய் பகை எதிர்ப்பு இதெல்லாம் தரக்கூடியவரே சுக்குரனாக நிற்கிறார் ஆனா இந்த காலகட்டத்துல தடைகள் நீங்கும் முயற்சி ஸ்தானத்துல சுக்குரன் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே பளிக்கும் கடந்த சில மாதங்களா நீங்க எந்த வேலையை தொட்டாலும் சரி தரைப்படுறது நடக்குமா நடக்காதா இலுபறியா இருக்கிறது ஆனால் அந்த இழுபறி நிலை நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் தைரியம் வீரியம் பெருகும் சுக் சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்க போறார் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து சேரும் சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பில் பணக்காரனா உங்களை வச்சிருப்பாரு தனஸ்தானத்திற்கு அதிபதியான புதனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில் வேலை வியாபாரத்தில் அபரிமிதமான பண வரவு இருக்கும் நிறைய புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க தொழில் ஒப்பந்தம் வீடு வாங்கது இது தொடர்பான ஒப்பந்தங்களை போடுவீங்க வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தா வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும் விற்பனை சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமான காலகட்டம் இதுவே கன்சல்ட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க கமிஷன் தொடர்பான துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா இப்ப வந்து உங்களுக்கு யோகம் தாங்க ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவங்களுக்கு முன்னேற்றம் மிகுந்த காலகட்டம் விற்க முடியாத இடத்தெல்லாம் வித்துருவீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க புதிய வேலை கிடைக்கும் உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கை வேலை கிடைக்கும் தொழில் வேலை எல்லாமே நல்லதா அமையக்கூடிய காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் வரும் குருவுடைய நட்சத்திரம் சுக்கிரன் பயணிக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும் வெளிநாடு தொடர்பு அதிகமாகும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல சுபகாரியங்கள் நடக்கும் உங்களுடைய முயற்சியினால நல்ல பாக்கியத்தையும் தொழிலையும் அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழலை சனி பகவான் கொடுக்கிறார் அதே போல முயற்சியால தந்தையால தொழிலாள பயணங்களால நல்ல பாக்கியம் அனுகூலம் ஆதாயம் ஏற்படும் சுக்கர பகவான் பயணம் அப்படிங்கிறது சுபகாரியம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுவீங்க முன்னேற்றம் தன வாக்கு குடும்பம் அனைத்து விஷயங்களுமே சிறப்பு பெறுங்க காரியத்துல கண்ணா இருந்த நீங்க எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகளால புகழை பெறுவீங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும் தகவல் தொடர்பு துறையில நல்ல செய்திகள் வரும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வெளிநாடு தொடர்புடைய ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு வெற்றி பெறுவீங்க ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கர பகவான் இப்ப என்ன பண்ண போறார் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படின்னு பாக்குறோம் பார்த்துருக்கோங்க இப்ப தனிப்பட்ட முறையில ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு கார்த்திகை இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினைச்சதை சாதிக்கிறத உறுதியா இருப்பீங்க உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் நான்காம் இடத்துல கேந்திர பலத்தோட ஆட்சியில சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்க முயற்சிகளை வெற்றியாக மாற்றார் செல்வாக்கு உயிரும் உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் அரசு வேலையில் இருக்கீங்களா எதிர்பார்த்த மாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும் இழுபறியாக இருந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுவீங்க செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால வரவு அதிகமாகும் புதுசா இடம் வாங்குறது வீடு வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கூட வெற்றி பெறும் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவால பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க கடன் அடைபடும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்ப தலை காட்டும் ஆனால் நீங்கள் சமாளிச்சிருவீங்க ஓகேங்களா அதே மாதிரி புதன் பகவானுடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் அதிகாலையில் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறது வளத்தை சேர்க்கும் அடுத்து ரோஹி நட்சத்திரம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பிரகாசமான நேரம்னே சொல்லலாம் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு ஆறு எட்டு இடங்களை பார்க்கறதுனால உடல்

நாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்கும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தில் வெற்றி பெறும் வேலையா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் ஏதாவது இருந்தாலும் சரிங்க விவசாயத்துல முழுமையான கவனம் செலுத்துறது நல்லது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நெருக்கடிகள் நீங்க போகுது வேலையின் காரணமா வெளியூருக்கு போனவங்க இப்ப வீடு திரும்புவீங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகுது பிள்ளை ஏழைகளால வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நிலை உருவாகும் சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அடுத்ததா மிருக சீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் துணிச்சலாகவும் தைரியத்தோடையும் இயல்பாகவே செயல்படக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் இது இந்த தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் காரண காரணமான செவ்வாய் மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ண னால பூர்வீக சொத்துக்கள் எதிர்பாராத பிரச்சினை வம்பு வழக்கு உருவாகலாம் பிள்ளைகளால சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டிய நிலை உருவாகலாம் ஆனா குருவுடைய பார்வை சந்துரு ஜெயஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி அது உங்களுக்கு சாதகமா மாறும் ஒருத்தவங்களை அடிக்க வரானா அவனாலேயே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் மாதம் முழுவதுமே ராசிநாதன் சுக்கரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வருமானம் தேவைக்கேற்ற வருமானம் வரும் பணப்புழக்கம் அதிகமா இருக்கும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க பொன் பொருள் சேர்க்கை இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கும்

இதோடு செய்ய வேண்டிய வழிபாடு யாருடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம் இதனால தினமும் ஓம் சுக்ரா நம்ம இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லிட்டுங்க நீங்க வந்து உங்களோட நாட்களை தொடங்கலாம் அணுதினமும் சொல்வதனால சுக்கர பகவானுடைய வளம் கூடி நினச்ச காரியங்கள் கைகூடும் யாருமே எதிர்க்க முடியாத ஒரு நிலையில வலுவா இருக்கலாம் இன்னொரு விஷயம் வந்து ரிஷபராசிக்கு மட்டும் இல்லை பொதுவாகவே சொல்ற எந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய அதிபதி உங்களுக்கு வலுவா இருந்துட்டா எப்பேற்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னாலும் பரவாயில்ல நீங்க நல்லா இருக்க முடியும் மற்ற கிரகங்களால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது ஸோ அந்த வகையில சுக்கர பகவான் தான் உங்களுக்கு தேவை ஸோ அவருடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யணுங்க வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்தணும் அதே போல சுக்கர பகவானுக்கு நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சுக்கர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யுங்க அவருக்கு வெண்மை நிற உடைகளை சாற்றி வழிபாடு செய்யுங்க உங்களால முடிஞ்சா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பால் தானம் கொடுக்கிறது வெண்மை நிற பொருட்களை நீங்க தானம் கொடுத்தா சுக்கர பகவானுடைய பரிபூரண அனுக்கிரகம் கிடைக்கும் பால் பாயசம் வந்துட்டு தானமாக கொடுக்கறது பால் கொடுக்கறது தயிர் கொடுக்கறது வெண்மை நிற உடைகளை கொடுக்கறது புரியுதுங்களா இந்த மாதிரி இதுதான் எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்லியிருக்கேன் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களை வந்து நீங்க குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கொடுக்கிறப்போ செல்வத்துக்கு குறைவே இருக்காது சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க வெற்றி அடைய முடியும் வாழ்த்துக்கள் ஓம் சுக்ராய நம்ம இந்த மந்திரத்தை மட்டும் மறந்துடா வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்